யோகம் YouTube சேனல் நேயர்களுக்கு paguth chandrujiயின் அன்பு கலந்த வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றல் நிலையை உணர்வது எப்படி, அதை தான் இப்போ பேச போகிறோம்.
இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எங்களோட இலவசமாக இணைஞ்சிருங்க.
உங்களுக்குள்ள இந்த மனித கண்டுபிடிப்புகளில் எவ்வளோ பெரிய நியூக்ளியர் பாம் இருக்குதோ, அதுக்கு எவ்வளோ சக்தி இருக்குதோ, அதை விட பல லட்சக்கணக்கான மடங்கு சக்தி உங்களுக்குள்ள ஆற்றலாக இருக்குது. நண்பர்களே, இந்த ஆற்றலை உணர்வது தான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கதை நினப்பு வருது. என்ன கதைன்னா, நம்ம கான்சியோ தெரப்பியில் இந்த சக்தி நிலையை உங்களுக்குள்ள அந்த ஆற்றல் நிலையை இந்த பிரபஞ்சத்துக்கூட ஒத்திசை அடையிறதுக்கு தான் இந்த கான்சியோ தெரப்பியே முழு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, கடவுள் வந்து பூமிக்கு விசிட் பண்ணுறாரு. விசிட் பண்ணி பார்க்குறாரு. பூமி ஃபுல்லாக இருட்டாக கரு கும்முன்னு இருக்குது. பார்த்த உடனே அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடடா, நம்ம நினச்ச மாதிரியே பூமி கரு கும்முன்னு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. உடனே கடவுளுடைய அசிஸ்டன்ட் வந்து, ஐயா நான் லைட் போட்டுங்களான்னு கேட்குறாரு. லைட்டெல்லாம் வேண்டாப்பா விட்டுரு அப்படிங்கிறாரு. ஐயா ஒரு நிமிஷம் பாருங்க ஐயா அப்படின்னு. அப்படியா, சரி போடுப்பா அப்படிங்கிறாரு. அந்த அசிஸ்டன்ட் லைட்டை போடுறாரு. லைட்டு போட்ட அடுத்த செகண்டு கடவுள் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நிற்கிறார். ஏன்னு பார்த்தா, மனிதர்கள் எல்லாம் எதா ஒன்றை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. ஏதாச்சும் ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அது கூடயே ஒன்றி போய் நிற்கிறான். இதை பார்த்தவொன்னே அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னப்பா பண்ணுறாங்க அப்படிங்கிறாரு. நான் எதுக்கு அனுப்பியிருக்கேன், இவங்க என்னப்பா செஞ்சிட்ருக்காங்கன்னு அதிர்ச்சியாக கேட்குறாரு. அதான் கடவுளே, நீங்களே பாருங்கள். அதான்ப்பா நான் வந்துட்டு இவருக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்து நான் அனுப்பி வச்சுருக்கேன், இவன் தான் எல்லாம் ஒன்று ஒன்று பிடிச்சிக்கிட்டு நிற்கிறானே. அரசியல்வாதி மைக்கை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, இசைஞானி இன்ஸ்ட்ருமெண்ட்டை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, நடிகர் நடிப்பை பிடிச்சிட்டு நிற்கிறாப்புல, அடுத்தது கூலி தொழிலாளி வண்டி பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்று பிடிச்சிட்டு நிற்கிறாங்களே, என்னப்பா காரணம்னு கேட்குறாரு அசிஸ்டண்ட்டுக்கிட்ட. ஐயா, நீங்கள் மனம்னு ஒரு விஷயத்தை அவர் கொடுத்தீங்கல்ல, அதுதான் ஏன் பிரச்சனை. ஏப்பா நான் மனசை கொடுத்தேன்னா அதை பயன்படுத்தி அதை நீர்த்து போக செய்து அவனுக்குள்ளே இருக்கிற சக்தி ஆற்றல் நிலையை உணரணும், இந்த பிரபஞ்சத்துக்கூட ஒத்திசை அடையணும்னு தான் நான் கொடுத்தேன்.
இவன் என்னடானா ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டு நிற்கிறானே, என்னப்பா காரணம்? அதாங்கய்யா மனம். உடனே கடவுள் என்ன பண்ணுறாரு, லைட் ஆஃப் பண்ணுப்பா, இவனை திருத்தவே முடியாதுன்ட்டு போயிட்டார். நண்பர்களே, இந்த இடத்துல இந்த கதையை கூர்ந்து கவனிங்க. நம்ம எல்லாம் ஏதாச்சும் ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அதிலிருந்து நம்ம பிரியவே மனம் இல்லாமல் பிரிய மறுத்து கடைசியாக வாழ்க்கையவே தொலைச்சி போடுறோம், இறந்துடுறோம். இதுக்காக நம்ம வந்தோம்? கிடையவே கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்கிற உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சக்தி நிலையை உணர்ந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒத்திசைவு அடைய தானே வந்தோம். அதை விட்டுட்டு பொருளுக்கும் புகழுக்கும் அடிமையாகி அதவே பிடிச்சிக்கிட்டு இந்த மனித வாழ்க்கையை ஏன் நம்ம வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான் இந்த கதையோட சாராம்சம். அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் மனசை நீர்த்து போக நீங்கள் ஒரு முயற்சி எடுக்காமல் உங்களுடைய உண்மையான அசல் தன்மையில் இருக்கிற பேராற்றல் நிலைய சக்தியை உணரவே முடியாது. அதற்காக நம்ம consciotherapy என்ன செய்யுதுன்னா, நீங்களும் இந்த பிரபஞ்சமும் ஒத்திசைவு அடைவதற்கு, ஞானம் பெறுவதற்கு, முழுமை அடைவதற்கு, இருத்தலின் அங்கமாக மாறுவதற்கு 12 வகையான பயிற்சிகளை கொடுத்து எல்லாத்துக்கும் இது ஒரு சர்வீஸ், எதிர்பார்ப்பு இல்லாமல் சர்வீஸாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இது விஷயமாக ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்னை எனி டைம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எனது அலைபேசி எண் 9443125791. மிக்க நன்றி. அடுத்த தலைப்பில் சந்திப்போம். வணக்கம்.